ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு மகாவிஷ்ணு என்பவர் இரண்டு அரசு பள்ளிகளில் தன்னம்பிக்கை குறித்த பேச்சு என்ற தலைப்பில் முழுக்க முழுக்க ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வுக்கு தற்பொழுது கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் பேசிய மகாவிஷ்ணு பாவம், புண்ணியம், முற்பிறவி போன்றவற்றை நியாயப்படுத்தும் வகையில் அவர் பேசினார். அறிவியலுக்கு புறம்பான பல விஷயங்களை போகிற போக்கில் பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு சிலர் கண்ணில்லாம பொறுக்கிறாங்க, வீடு இல்லாம பொறுக்கிறாங்க, பல நோய்களோட பொறுக்கிறாங்க. இறைவன் கருணையானவர் என்றால் எல்லாரையும் ஒரே மாதிரி படைத்திருக்க வேண்டியதுதானே, ஏன் படைக்கவில்லை? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கா, ஒருத்தன் ஏழையா இருக்கா, ஒருத்தன் இப்படி இருக்கா, ஒருத்தன் அப்படி இருக்கா, ஒருத்தன் கிரிமினலா இருக்கா, ஒருத்தன் நல்லவனா இருக்கா, ஒருத்தன் ஹீரோவா இருக்கா, ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கா. ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்தில் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்துதான் இந்த ஜென்மம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் பேசியது பள்ளியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. விஷ்ணு பேசிக் கொண்டிருக்கும் போதே பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருவர் குறுக்கிட்டார். இது மாணவர்களுக்கான மோட்டிவேஷனல் பேச்சா அல்லது ஆன்மீக சொற்பொழிவா? மறுபிறவி பற்றி பேசுறீங்க, கர்மா பற்றி பேசுறீங்க. இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது என்று யார் சொன்னது? எந்த சட்டம் சொல்கிறது? பாவ புண்ணியத்தை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நிறைய பாவம் செய்வான். நீங்க சொல்லிக் கொடுப்பீங்களா பாவ புண்ணியத்தை பற்றி என்றும் அந்த சொற்பொழிவாளர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையானது. இதனையடுத்து விவகாரத்தில் தலைமை ஆசிரியர்கள் விளக்கம் அளிக்க மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவளித்துள்ளார். அரசு அனுமதி இல்லாமல் இனி எந்த நிகழ்ச்சிகளும் பள்ளிகளில் நடைபெறக்கூடாது. கல்விக்கு சம்பந்தமில்லாத எந்த நிகழ்ச்சிகளும் பள்ளிகளில் நடைபெறக்கூடாது. மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் அறிவித்துள்ளார். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் சர்ச்சையான நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று திமுகவினரை ஹேஷ்டேக் பதிவிட்டு ட்ரெண்ட் செய்தனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளியின் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வருகை தந்த தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பள்ளி நிகழ்ச்சியில் சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசிய விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரின் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். யாராக இருந்தாலும் நடவடிக்கை உறுதி. அனைத்து பள்ளிகளுக்கும் பாடமாக இருக்கும் வகையில் அந்த நடவடிக்கை அமையும் என்றார். பின்னர் பள்ளி நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், பள்ளி மாணவர்கள் சுயமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். உணர்ச்சி பெருக்கில் சிக்கிவிடக் கூடாது. அறிவை செலுத்தி சிந்திக்க வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். மாணவர்கள் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்க வேண்டும். மதிப்பெண் மட்டுமே புத்திசாலித்தனம் அல்ல, நல்லது கெட்டது எது என அறிந்து கொள்ளும் பகுத்தறிவு வேண்டும் என்று அறிவுரை கூறினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், பள்ளிக்குள் யாரை சிறப்பு விருந்தினராக அனுமதிப்பது என்பதில் பள்ளியில் ஆசிரியர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரித்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதற்கு கண்டனங்கள் குவிந்து வரும் நிலையில் இவ்விவகாரம் அமெரிக்கா வரை சென்றிருக்கிறது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் சிகாகோவில் இருந்து இந்த வீடியோவை பார்த்துவிட்டு அங்கிருந்தவாறு மாணவர்களுக்கும் பள்ளிகளுக்கும் அறிவுரைகளை வழங்கியுள்ளார்.
இன்று செப்டம்பர் ஆறாம் தேதி அவர் தனது எக்ஸ் பதிவில், மாணவர் செல்வங்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் தரம் மிகுந்த நமது பாடநூல்களில் இடம்பெற்றுள்ளன. எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களை எடுத்துக் கூற முடியும். அதற்கு தேவையான புத்தக பயிற்சியை, சமூக கல்வியை தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்களை கொண்டு வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததியினரான நம் பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் வாழ்க்கை நெறிகளையும் பெற்றிடும் வகையில் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிகளை வகுத்து வெளியிட நான் ஆணையிட்டுள்ளேன். தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்து வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்கள் தான் மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும். கடந்த மூன்று ஆண்டுகளில் எண்ணற்ற விழாக்களில் கல்வியின் உன்னதத்தையும் அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை வளர்த்தெடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளேன். அறிவியல் வழியே முன்னேற்றத்துக்கான வழி என்று பதிவிட்டுள்ளார்.